முருகா எனக்கு பாடத் தெரியலையேன்னு கண்ணீர் சிந்துறார். முருகப்பெருமான் சிரிச்சார். முதல் அடி எடுத்து கொடுத்தார், முத்துன்னு எடுத்து கொடுத்தார்.
தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும்.
Dhoolikas Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
Tiruvannamalai போனீங்க அப்படின்னா நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம். எங்கெங்கேயோ ஊர் பேர் தெரியாதவங்களாம் அங்கே திருவண்ணாமலைக்கு வராங்க. ஏன்? அங்கே ஏதோ ஒன்று இருக்கு. அந்த திருவண்ணாமலைக்கு ஒரு பேர் என்ன, ஸ்பிரிச்சுவல் இன்குபேட்டர்னு சொல்லுவாங்க. முருகனை நேருக்கு நேர் பார்த்து வழிபாடு பண்ணி சுவாமி தொட்டு தீட்சை கொடுத்த அருணகிரிநாதரே அடுத்த முருக தரிசனத்துக்கு 12 வருஷம் காத்திருந்தார்.
முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டே.
என்னைக்கு திருப்புகழை பாடுறோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கை மிக பிரகாசமாக மாறுங்கிறனால தான் சுவாமி முத்துன்னு அடி எடுத்து கொடுத்தார். அப்பேற்பட்ட இந்த திருப்புகழை பாடினால் என்ன அதிசயம் நடக்கும்?
முக்கட்பரமத்து சுருதியின் முற்பட்டது கற்பித்திரு.
முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புத மகாமந்திரம் திருப்புகழ். திருப்புகழை பாடினால் இறக்கும் வரை புகழோடு வாழ வைப்பார், இறந்த பின்னும் புகழோடு வாழ வைப்பார் முருகப்பெருமான். திருப்புகழ் ரகசியங்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
பத்து தலை தத்த கணை பொறு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம், கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம், வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புத மகாமந்திரம் திருப்புகழ். திருப்புகழை பாடினால் இறக்கும் வரை புகழோடு வாழ வைப்பார், இறந்த பின்னும் புகழோடு வாழ வைப்பார் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட இந்த திருப்புகழ் ரகசியங்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அற்புதமான திருப்புகழை நமக்கு முருகப்பெருமான் யார் மூலம் கொடுத்தார் அப்படின்னா அருணகிரிநாத பெருமானால கொடுத்தார். திருவண்ணாமலை போனீங்க அப்படின்னா நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம். இந்த திருவண்ணாமலையில் என்ன அதிசயம் அப்படின்னா அங்கே தான் வந்து ஞானிகள் எல்லாம் வந்து அது என்னமோ அந்த திருவண்ணாமலைக்கு ஒரு பேர் என்ன, ஸ்பிரிச்சுவல் இன்குபேட்டர்னு சொல்லுவாங்க. ஞானத்தபோதனரை வா வா என்று அழைக்கும் திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. ஒரு உலகத்தில் ஏதாவது ஒரு ஞானி எந்த மூலையில் பிறந்தாலும் சுண்டி இழுத்து திருவண்ணாமலையில் கொண்டு வந்து உட்கார வச்சிருமா. எத்தனை வெளிநாட்டு மக்கள் அங்கே சுற்றுறாங்க. எங்கெங்கேயோ ஊர் பேர் தெரியாதவங்களாம் அங்கே திருவண்ணாமலைக்கு வராங்க. ஏன்? அங்கே ஏதோ ஒன்று இருக்குது, இனம் புரியாத ஒரு ஈர்ப்பாற்றல் இங்கே இருந்து கொண்டே இருக்குது. அங்கே தான் அருணகிரிநாத பெருமான் இந்த அற்புதமான திருப்புகழை முருகப்பெருமான் அடி எடுத்து கொடுத்தார். என்னென்ன அடி எடுத்து கொடுத்தார்? முத்துங்கிற அடி எடுத்து கொடுத்தார். அருணகிரிநாதர் வல்லாள மகாராஜா கோபுரத்திலிருந்து தற்கொலை பண்ணுவதற்காக குதிக்க போறார்.
முருகான்னு நினைச்சு குதிச்சார். அருணகிரிநாதரை முருகப்பெருமான் காப்பாத்தினார். என்னை பாடுன்னு சொன்னார், முருகப்பெருமான் தீட்சை கொடுத்தார். பாடுன்னு சொன்னால் அருணகிரிநாதர் மலைக்கு கூடி பள்ளிக்கூடம் பக்கம் போகாதவர். பாடுன்னு சொன்னால் என்னத்தை பாடுறது, முருகா எனக்கு பாட தெரியலையேன்னு கண்ணீர் சிந்துறார். முருகப்பெருமான் சிரிச்சார். முதல் அடி எடுத்து கொடுத்தார், முத்துன்னு எடுத்து கொடுத்தார். ஏன் சுவாமி முத்துன்னு எடுத்து கொடுத்தாரோ இல்லையோ அருணகிரிநாதர் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்தி குரு வித்து குருவர எனபோதும் முக்கட்பரு மற்கச் சுருதிகிரி முப்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவக்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்த தலைகொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தருகிற தத்தை கடவிய பட்சை புயல் மட்ச தகுவருள் பட்சித்தொடு ரட்சி தருவது ஒரு நாளேன்னு மடை திறந்த வெள்ளம் மாதிரி கொற்றார். அப்படியே கொட்டி முடிக்கிறார் முருகப்பெருமான், மறைஞ்சிடறார். அருணகிரிநாதர் 12 வருடங்கள் தவம் பண்ணார். எத்தனை வருஷம்? 12 வருஷம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? 2 நாள் கோவிலுக்கு போகிறோம், 3வது நாள் சொல்கிறோம் முருகன் எனக்கு ஒன்றுமே பண்ணலை, நானும் தான் உட்காந்து பூஜை பண்ணுறேன், நானும் தான். சார், முருகனை நேருக்கு நேர் பார்த்து வழிபாடு பண்ணி சுவாமி தொட்டு தீட்சை கொடுத்த அருணகிரிநாதரே அடுத்த முருக தரிசனத்துக்கு 12 வருஷம் காத்திருந்தார். அப்போ நம்மெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனால் சுவாமி அப்படி 12 வருஷமெல்லாம் நம்மளை காக்க வைக்க மாட்டார். திருப்புகழ் பாடினால் அப்பவே வந்துடுவார். எங்கெல்லாம் திருப்புகழ் பாடுறாங்களோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் சத்தியமாக பிரத்யட்சமாக நிற்பார். அப்படி அருணகிரிநாதருக்கு ஏன் முத்துன்னு அடியெடுத்து கொடுத்தாருன்னா அதுக்கு கிருபானந்த வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், எல்லா பொருளையும் பட்டை தீட்டினா தான் அது பிரகாசமாகும். தங்கம்னு எடுத்தாலும் சரி, வைரம்னு எடுத்தாலும் சரி, எல்லா பொருளையும் நீங்கள் பட்டை தீட்டினா மட்டும்தான் ஒளி பொருந்தி அப்படி பிரகாசிக்கும். இந்த முத்து மட்டும்தான் பிறந்த போதே பிறந்து இயற்கையிலே பிரகாசிக்கக்கூடிய தன்மை முத்துக்கு தான் இருக்கு. அப்படின்னா என்ன தெரியுங்களா? நம்ம பிறந்துட்டோம் எல்லாம் சரி, என்னைக்கு திருப்புகழை பாடுறோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கை மிக பிரகாசமாக மாறுங்கிறனால தான் சுவாமி முத்துன்னு அடி எடுத்து கொடுத்தார். அதே மாதிரி அந்த சிப்பிக்குள்ளே தான் முத்து பறக்கும். எல்லாத்துக்கும் தெரியும், கோடி மலைத்துளிகள் அப்படியே கடலில் சிந்தினாலும் ஒரே ஒரு துளி தான் சிப்பிக்குள்ளே போய் அது முத்தா மாறுது. அதே மாதிரி கோடி பிறவிகளில் ஒரு பிறவியில தான் சுவாமி இந்த திருப்புகழை பாடுவதற்கு நம்மளுக்கு அனுமதி கொடுக்கிறார், வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த காணொலியில இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முருகப்பெருமான் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அப்படி அருணகிரிநாதர் திருப்புகழை பாடினார். எத்தனை திருப்புகழ் பாடினார்? 16,000 திருப்புகழ் பாடினார். ஆனால் நம்மளுடைய விதிவசம் நம்மளுக்கு 1600 திருப்புகழ் தான், ஒரு 1300 சில்லற திருப்புகழ் தான் நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதையும் தணிகைமலை செங்கல்வராய பிள்ளையும் வடக்குப்பட்டு சுப்பிரமணியம் பிள்ளையும் தான் இதெல்லாம் வந்து நம்மளை தேடி தேடி நம்மளுக்காக தேடி கொடுத்தார்கள். அப்பேற்பட்ட இந்த திருப்புகழை பாடினால் என்ன அதிசயம் நடக்கும்? முருகன் நம்ம கூட இருக்கிறார், திருப்புகழ் பாடினால் சுவாமி கூட வருவாருங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். தணிகை மலையில வள்ளிமலை சுவாமிகள் தன்னுடைய கூட்டத்தோட திருப்புகழ் பாடிட்டு போயிட்டே இருக்கிறார். அப்ப திடீர்னு எல்லாரும் சேர்ந்து வள்ளிமலை சுவாமிகளோட சேர்ந்து முருகனுக்கு அரோகரா, தணிகை மலையானுக்கு அரோகரான்னு சொல்ல திருப்புகழும் பாடிக்கிட்டே இருக்க பின்னாடி நம்ம கூட அவர் கூட வந்த ஒரு நபர் பசியில் இட்லி கரோகரா, சாம்பார் கரோகரா, பொங்கலுக்கு கரோகரான்ட்டார். பசி தாங்க முடியாம. இது சுவாமி பொறுப்பாரா, முருகன் கேட்காம இருக்குமா? அப்படி அந்த கூட்டம் போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தர் அந்த சைக்கிளில் பொங்கல் இட்லி என்னென்ன அவர் சொன்னாரோ அத்தனை பொருளோடு வந்து அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு போனதை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படி சின்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, இல்லை மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, திருப்புகழ் பாடினால் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக வரும். என்ன திருப்புகழ் பாடுவது அதுதான் இருக்குது. சாமி இவ்வளவு திருப்புகழ் இருக்கே, எதை பாடுறது அப்படின்னா, முதல் விஷயம் சுவாமியை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். முருகன் நம்ம கூட இருக்காருங்கிறதுக்கு சாட்சி என்னன்னா, எங்கேயாவது ஒரு பக்கம் முருகனுடைய அடையாளங்கள் நம்மளுக்கு தெரியும். அது வேலாக இருக்கலாம், மயிலாக இருக்கலாம், இல்லை சுவாமியினுடைய ஓம் சரவண பவான், ஏதாவது ஒரு அடையாளம் நம்மளுக்கு தெரியும். இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றார். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நேருக்கு நேர் பார்த்திருக்கிறார். நீலங்குள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாழ்கொண்ட பேதைக்கு நின் மனநாரும் மாழ்தங்கு தாரை தந்தருள்வாயே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளேன்னு ஒரு அற்புதமான நீலங்குள் மேகத்தின் ஒரு திருப்புகழ் இருக்கு. இந்த திருப்புகழ் ரொம்ப கம்மியான வரிகள் தான், இதுல அர்த்தங்களோ ரொம்ப பெருசு. நீலங்குள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலேங்கிறார். முருகா, உன்னுடைய அருளால உன்னுடைய பெருமையை புரிந்து கொண்டேன், நீ இருக்கிறங்கிற சத்தியம் எனக்கு உணர்த்திட்ட. ஆனா மேற்கொண்டே வாழ்க்கையை நடத்துறதுக்கு உன்னுடைய பலம் வேணுமே, அதுக்கு உன்னுடைய அருள் வேணும்னு சொல்ல முருகப்பெருமான்கிட்ட வேண்டி இந்த அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை பாடினார். இந்த திருப்புகழ் பாடலாம். ரெண்டாவது சொல்றார், அதே அருணகிரிநாதர் சொல்றார், பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடி முக்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. அப்படின்னு என்னன்னா பக்தியால்னு சொல்றார். பக்தினா என்ன? நம்ம சுவாமிகிட்ட போய் இறைவனே முருகா நீ எனக்கு வேணும், முருகனுடைய அருள் வேணும்னு அந்த வேண்ட பாருங்க, அதுதான் முருகன், அதுதான் உண்மையான பக்தி. அந்த பக்தினால அருணகிரிநாதரே திருப்புகழ் பாடுறேன்னு சொல்றார். அப்ப என்னன்னா அருணகிரிநாதர் தானே திருப்புகழ் எழுதினார். ஆனா அருணகிரிநாதரே சொல்றார் நான் திருப்புகழ் பாடுறேங்கிறார். அப்ப என்ன உண்மை அப்படின்னா, அருணகிரிநாதர் திருப்புகழை எழுதவில்லை, முருகப்பெருமான் அவருக்குள்ள இருந்து முருகப்பெருமான் சொல்ல சொல்ல அருணகிரிநாதர் திருப்புகழை வெளிக்கொண்டு வந்தார். அதனாலதான் அருணகிரிநாதரே பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடி முக்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயேங்கிறார். முக்தினா என்னன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் கிடைக்கிறதல்ல, இந்த இருக்கக்கூடிய வாழ்க்கையில எல்லா நிறைவுகளையும், அதாவது அறம் பொருள் இன்பம் வீடுன்னு அத்தனையும் கண்டு சுவாமியிட உயிரோட இருக்கும்போதே சுவாமி உணரக்கூடிய அந்த உயர்ந்த நிலையத்தான் அருணகிரிநாதர் முக்தின்னு சொல்றார். அப்பேற்பட்ட முக்தியை முருகப்பெருமான் திருப்புகழ் பாடினார் கொடுப்பாராம். சரி, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேங்க, ஆனால் எனக்கு நிறையா வியாதி இருக்கே, நிறைய உடம்புல வியாதி இருக்கேன், அது குணமாக நிச்சயமாக இருக்குது திருப்புகழ். இருமல் உரோகம் முயல்கண் வாதம்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடினால் படிப்படியாக படிப்படியாக சுவாமி அந்த வியாதியை குணப்படுத்தி கொண்டே வருவார். இது சிறுவாபுரி திருப்புகழ். பழனி திருப்புகழ்ல சொல்றார், அற்புதமான பழனி திருப்புகழ்ல சொல்றார். என்னன்னா, நம்மளுடைய ஒரு அரை நிமிஷம் கூடி நான் உன்னை நினைக்காத பாவி சாமி. நம்ம இன்னைக்கு அதான் நினைக்கிறோம். முதல் முதல்ல ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றோம் பாருங்க, அதை அருணகிரிநாதர் சொல்றார். என்னன்னா, ஒரு நிமிஷம் கூடி உன்னை என்னால் நினைக்க முடியாது முருகா சொல்றார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டு தவ முறை தியானம் வைக்க அரியேனை சட கசட மூட மட்டி பவவினையால் ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோங்கிறார். என்னன்னா, மிடின்னு சொன்னா வறுமைன்னு அர்த்தம். இன்னைக்கு ஏன் நம்மளுக்கு வறுமை வந்ததுன்னா, எல்லாத்துக்கும் வறுமை இருக்கு. நம்ம பணத்தை மட்டும் வச்சு வறுமைன்னு சொல்லக்கூடாது. பணம் இல்லாதவங்களுக்கு பணம் இல்லைங்கிற வறுமை, பணம் இருக்கிறவங்க கிட்ட அனுபவிக்க முடியலங்கிற வறுமை, படிக்கிறவன்ட்ட ஞான வறுமை, அறிவில்லாதவன்ட்ட அறிவு வறுமை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு வறுமை இருக்கு. இந்த எந்த வறுமையும் வரக்கூடாது. இந்த வறுமை ஏன் வந்ததுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். எப்படின்னா, இந்த வடையெல்லாம் சுட்டதுக்கு அப்புறம் கீழே தேங்கி நிற்கும் கசடு, அந்த கசடுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி சட கசட மூட மட்டி இப்பேற்பட்ட பாவ வினையில நான் ஜனிச்சிட்டேன், பிறந்துட்டேன், அதனால நான் இப்படி உன்னை கும்பிட்டும் இந்த மாதிரி வறுமையில் இருக்கலாமா முருகா? அதில் சொல்றார், சரணகமல ஆலயத்தை அரைநிமிட நேரமட்டு தவமுறை தியானம் வைக்க அரியேனே சடகசட மூடமட்டி பவவினையால் ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனான்னு சொல்லிட்டு சொல்றார். தருணமிதையா மிகுத்த கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வும் தகமை சிவ ஞான முக்தி பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலான்னு சொல்றார். என்னன்னா, நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அத்தனை சொல்றார். நல்ல சுகமான வாழ்க்கை, நீண்ட வாழ்க்கை, அருள் பொருள் செல்வம் அத்தனையும் கிடைச்சதுக்கு அப்புறம் முக்தியும் கொடுத்து ஒரு வார்த்தை போட்டாருங்க, உதவி புரிய வேணும்னு கேட்டார். இந்த உலகத்துல உதவி புரியறதுக்கு ஒருத்தர் இருப்பார்னு சொன்னா அது முருகன் மட்டும்தான். அதனாலதான் அருணகிரிநாதர் சொல்றார், உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலாங்கிறார். அதுக்கு அடுத்து சொல்றார், இதெல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? திருப்புகழ் பாடணும். அதையும் அதே திருப்புகழ்ல சொல்றார், அருண தள பாத பத்மம் அனுதினமே துதிக்க அரிய tamil தான் அளித்த மயில்வீராங்கிறார். அருணதள பாத பத்மம்னா செக்கச்செவையேன்னு சிவந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பாதத்தை தினமும் பூஜிக்கிறதுக்கு அரிய தமிழ்னு சொன்னா ரொம்ப இதுவரைக்கும் பூமியில பிறக்காத ஒரு tamil, பூமியில பிறக்காத ஒரு tamil இது திருப்புகழ். அப்பேற்பட்ட திருப்புகழை எனக்கு கொடுத்த மயில்வீரா. அதுக்கடுத்து சொல்றார், அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திரு வேரகத்து பெருமாளே அப்படிங்கிறார். ரொம்ப அதிசயங்கள் நிறைந்த பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, திருவேகரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளேன்னு முருகனை கொஞ்சி குழாவி போற்றுகிறார். இந்த அற்புதமான திருப்புகழை தினமும் பாடினால் நம்ம வாழ்க்கையிலையும் நம் மனதிலும் நம் எண்ணத்திலும் இருக்கக்கூடிய வறுமைகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். தினமும் காலையில குளிச்சு முடிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதி வச்சு இந்த ஒரு திருப்புகழ் பாடுனா போதும், வாழ்க்கையில எப்பேற்பட்ட வறுமைகளும் படிப்படியாக நீங்கும். ரெண்டாவது இன்னொரு திருப்புகழ் இருக்கிற அற்புதமான சுவாமி உபதேசம் பண்றார். மந்திர சொல்லுவாங்க, குரு இல்லா வித்தை குறை வித்தைன்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே இந்த ஆன்மீகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த இறைவனுடைய மூல மந்திரங்களை எல்லாம் குருவனுடைய தயவுல தான் அதை படிக்கணும்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் நம்ம குருவை தேடி போட முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதனால் அருணகிரிநாதரே சொல்றார், சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர. 3 தடவை சொல்றார். என்னது? சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர. யாருக்கு 3 தடவை சொல்லுவோம் தெரியுங்களா? உபதேசம் பண்ணும்போது தான் 3 தடவை சொல்றோம். நம்மளுக்கு குருவாக இருந்த அருணகிரிநாதர் இந்த உபதேசத்தை பண்றார். சொல்றார், சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர எனபோதி தமிழினில் உருகிடும் அடியவர் இடமொரு ஜனன மரணமதை ஒளிவுறு சிவமுற தருவினி துளவர எனதுயிர் சுகப்பர அருள்வாயேங்கிறார். எப்பேற்பட்ட வரியை போடுறார். இப்படி யாரெல்லாம் தமிழ்ல ஓதுறாங்களோ, யாரெல்லாம் தமிழ்ல முருகா முருகா சரவண பவநிதி ஆறுமுக குருபரன் யாரெல்லாம் கண்ணீர் மல்க இந்த திருப்புகழை பாடுகிறார்களோ, சொல்றார் ஜனன மரணம் அதை ஒளிவுறங்கிறார். ஜனனமும் கிடையாது, மரணமும் கிடையாது. அது அப்படியே இன்னொரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கலாம். இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, சமநிலையில கொண்டு வந்து தருவினி துளவர, என்னைக்கு பார்த்தாலும் துன்பம் துன்பம்னு சொல்றோமே, அந்த துன்பத்தை எல்லாம் விலக்கி அந்த உயிருக்கு இருக்கக்கூடிய உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஆத்மா நல்ல கதி பெறுவதற்காக தருபவனேன்னு சொல்றார். இப்படியே இந்த திருப்புகழை பாடனா என்ன சார் நடக்கும்னா, முருகன் கிட்ட வருவாராம். எப்படி கிட்ட வருவாராம்? அது அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை சொல்றார். அதல விதல முதல் கிடு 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 வென வரும் மயிலினி இனி தொழிலுங்கிறார். அந்த அண்ட சராசரங்களும் நடுங்கக்கூடிய வகையில முருகப்பெருமான் மயில் மேல ஏறி வருவாரா, அந்த சத்தம் கேட்குமா? அதுக்கடுத்து சொல்றார், ஷடுமயில் நடுவுற அழகுற அமர்ந்திடும் ஹர ஹர சிவ சிவ பெருமாளேங்கிறார். இந்த திருப்புகழை பாடி பாருங்க. அப்படி உள்ளுக்குள்ள நம்மளை அறியாம உள்ளுக்குள்ள ஒரு பெரும் தைரியம் வரும். முருகனுடைய காட்சி நம்ம கண்ணுக்கு புலப்படும். இந்த அற்புதமான திருப்புகழை எல்லாம் பாடுங்கள். இது மாதிரி கொட்டி கிடக்கு பொக்கிஷம். ஏதாவது ஒரு திருப்புகழை புடித்து கொள்ளுங்கள். முருகனுடைய அருள் பரிபூரணமாக உங்கள் ஒவ்வொருத்தர் மேலும் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Dolikas Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.